இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்க்க வந்து நார்மல் கல் மாதிரியே இருக்கும். ஆனால் இப்படி இருக்க கல்லை தான் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி, இங்கே பாருங்கள், இவங்க இந்த அளவுக்கு வந்து மாற்றி இப்படி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் தான் பணியார கல், தோசைக்கல் எல்லாமே வந்து இதில் தான் இவங்க செய்கிறாங்க. இப்படி இருக்க கல்லுக்கு இப்படி வந்து உருவம் கொடுக்குறாங்க.
பணியார கல் இருக்க மாதிரி தான் செய்யணும்.
ஓ, இதுதான் பணியார கல்.
பணியார கல் இந்த மாதிரி கல் கடுசாக இருக்கணும்.
ஆனால்
இந்த கல் வந்து இந்த கல் சட்டி, இந்த கல் தான் வந்து இது படைப்பு அப்படி இருக்கும்.
ஆ இந்த கல் சட்டி. ஆ ஆ இப்போ நீங்கள் தான் வந்து செஞ்சு எல்லா கடைங்களும் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க.
கடைக்கெல்லாம் நாங்கள் தான் ஒரு அஞ்சாறு பத்து கடைக்கு போடுறோம்.
ஆ
கையிலே பிடிச்சி செதுக்கிட்டு வரணும். அப்படி
ஓ, அதான் அந்த ஷேப்பு தரது.
சேப்பு நைஸ் வரும். பாரம்பரியம்லாம் பூரா அந்த காலத்தில் இதில் தான் எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. இது விரும்புகிறாங்கன்னா ஒரு சக்கரை ப்ரெஷர் இதில் வராது. ரெண்டு நாளைக்கு குழம்பு இருந்தால் கூட அது கெடாது. கெட்ட நீர்லாம் இழுத்துக்கிட்டு நல்லதாகவே வச்சுருக்கோம். பருப்பு முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சா நெய் மாதிரி வாசம் அடிக்கிறதுல. இது வந்து நாங்களே சீசிங் பண்ணி கொடுத்துட்றோம்.
நீங்களே சீசனும் பண்ணி தரீங்க.
நாங்கள் சீசிங் பண்ணி கொடுத்துட்றோம். அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் சரி, எரியலனாலும் சரி, ஒரே மாதிரியா பணியாடுறோம்.
ஆ
தயிர் ஊற்றி வச்சு பார்த்தா மூணு நாள் கழிச்சு எடுத்தாலும் அதே மாதிரி தான் இருக்கும்.
தயிரே புளிக்கல.
ஆஹா, தயிர் புளிக்கவே இல்லையே.
ஆ ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி. ஆ
கடைக்கு கொடுக்குற ரேட்டு மக்களுக்கு.
அப்படியே கொடுக்குறீங்க. ஆ
பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அம்மா எங்கம்மா வாங்கின இந்த கல், எங்கம்மா வாங்கின அப்படின்னு கேட்கணும்.
ஆ
இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு கூட நீ எண்ணெய் தொடை பணியாரம் ஊற்றினீங்கன்னா வரும்.
ஆ
இப்போ நாங்களாம் ஒரு கல்ச்சட்டி வச்சிருக்கிறேன், ஐம்பது வருஷம் ஆகுது, அதில் தான் குழம்பு வச்சுட்டு இருக்கிறேன்.
ம் ஐம்பது வருஷமாவே.
ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் பாட்டி கல்ச்சட்டி அது. இப்போ பம்பாய் வரைக்கும் போகுது, டெல்லி வரைக்குமே போகுது.
ஆஹா எல்லா இடத்துக்கும் அனுப்புறீங்க.
இப்போ அனுப்புகிறோம்.
ஆஹா
சிங்கப்பூர் மலேசியா வரைக்கும் கூட அனுப்புகிறேன்.
ஆ
அஷ்டகுல பருவங்கள் போல் புஜங்கள் மின்ன அணிந்தனும் மகுடமதி கிரி போல் வாங்க துஷ்டர்களை அதமுடுக்கும் உத்தரமணி மார்பில் தாங்கி ஈரேல் லோகமுது நடுநடுங்கி வாரான் மயில் ராவண தேரேன்.
ஆ ஆ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mks View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கல் சட்டி, பனையார கல், தோசைக்கல் இது எல்லாமே டேரெக்டாக செய்கிற இடத்துக்கே தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோட வாய்ஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது மக்களே. ரொம்ப நல்லா இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு ஃபீவர், ஸோ தொண்டெல்லாம் ஃபுல்லாக கட்டிடுச்சு. இதுவே வந்து பேச முடியாம தான் பேசி அப்லோட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வீடியோவை அப்படியே மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த தொழில் செஞ்சுட்டு வராங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கல் சட்டியிலேருந்து பனையாரக்கல், தோசைக்கல், அப்புறம் வந்து சாமி சிலைங்கள்லேருந்து உங்களுக்கு விளக்குலேருந்து எது வேணாலும் இவங்க இந்த கல்லுலேயே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு இது மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி நீங்களே ஒரு டிசைன் கேட்டாலுமே அது மாதிரி உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு இவங்க வந்து எல்லா இடத்துக்குமே டெலிவரி கொடுத்துட்டு வராங்க. இந்த கடையோட address, phone number, Google map location எல்லாத்தையும் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டு வைக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இவங்க வந்து கல் சட்டிலேயே எத்தனை வகையான கல் சட்டிலாம் வித்துட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த கல் சட்டியெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு செய்முறை வீடியோலேருந்து எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம ரொம்ப பேசாமல் டேரெக்டாக அந்த கடைக்காரர்கிட்டே வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ வணக்கங்கண்ணா.
வணக்கம் ராஜா.
நம்ம பேர் என்னங்கண்ணா?
என் பேர் ராமலிங்க ராஜா.
ராமலிங்கம்.
ராமலிங்கம்.
ஓகேண்ணா, இப்போ நீங்கள் வந்து என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இந்த பரம்பரையாக இந்த பணியார கல், இந்த தோசைக்கல், கல்ச்சட்டி இதெல்லாம் செய்கிறோங்க கண்ணு.
ஆ எத்தனை வருஷமாண்ணா இந்த தொழிலில் இருக்கிறீங்க?
இது ஒரு முப்பது வருஷமாக நான் செய்கிறேன்.
முப்பது வருஷமா?
ஆமாம், ஐயா காலத்துலேருந்து ஐயா செஞ்சுக்கிட்டு இருந்தார், மறுபடியும் நான் செய்கிறேன்.
ஆ ஆ ஓ, அந்த காலத்துல நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த காலத்துலேருந்தே வந்து நம்ம பாட்டங்காலத்துலேருந்து இதுதான் தொழில்.
ஆஹா.
நாங்கள் ஓமலூர் சம்மானப்பட்டி சொந்த ஊர்.
ஆ
மேச்சேரி லைனுக்கு தான் அந்த கல் கிடைக்குது.
ஆஹா.
இப்போ அங்கேயே தயார் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மறுபடியும் அங்கே காளிப்பட்டி வந்துட்டோம் கோயிலுக்கிட்ட.
ஆ ஆ ஓகே.
அங்கே வந்து இந்த தொழில் இங்கேயே செஞ்சிட்டு இருக்கிறோம். வந்து முப்பது வருஷம் ஆகுது இங்கே வந்து.
ஓ, இப்போ நீங்கள் வந்து வாங்கி விற்கிறது இல்லை, நீங்களே வந்து செய்கிறீங்க.
நாங்கள் செஞ்சு கடை கடைக்கு நாங்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம் இவ்வளோ இவ்வளோ நாளாக.
ஆஹா.
இப்போ கொஞ்ச காலமாக கடைக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்போ மறுபடியும் நம்ம வந்து யூடியூப்லேயே நம்ம போடலாம், இந்த மாதிரி கல்ச்சட்டி நல்லா தரமானதை வந்து நம்ம ஜனங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஒன்றரை லிட்ரு, ஒரு லிட்ரு, அப்புறம் வந்து பணியாரக்கல், கல்ச்சட்டி, தோசைக்கல் எல்லாம் தரோம் கண்ணு.
ம் ஆஹா. ஓ, இப்போ வந்து ஆஹா.
தோசைக்கல்லாம் கூட செய்கிறோம். தோசைக்கல் செய்கிறோம். தோசைக்கல் மெலுசாக நல்லாயிருக்கும்.
ஆ
அப்புறம் தோசை தீயாது, வந்து ஓட்டை உழுவாது, எதுவுமே ஆகாது, அப்படியே கூட இருக்கும்.
ஆஹா.
எவ்வளோ நாள்னா அப்படியே தான் இருக்கும்.
சரிண்ணா, இப்போ வந்து நம்ம கடையில் வந்து என்னென்ன பொருள் நம்ம வந்து விற்கிறோம்?
ம் கடையில் வந்து நாங்கள் இருபது குழி பணியாரக்கல் கடைக்கு.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து இந்த கடாய்ங்கிறது வந்து மூணு லிட்டரு, ரெண்டு லிட்டரு இது கொடுக்குறோம்.
ஆ ஆ
அப்புறம் கல் சட்டி கொடுக்குறோம்.
கல்சட்டி.
கல் சட்டி பருப்பு கடைஞ்சிக்கலாம், கீரை கடைஞ்சிக்கலாம், காய் வச்சுக்கலாம், குழம்பு கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம், கறி குழம்பு வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆஹா.
இதெல்லாம் வச்சாக்கா இதில் வந்து சோ இது எப்படி இருக்கும்னா ரெண்டு மூணு நாளைக்கு இருந்தால் கூட புளிக்காது, ஊசாது குழம்பு.
ஆஹா. சரிண்ணா, இப்போ வந்து நிறைய பேர்கிட்ட வந்து நார்மலாகவே இரும்பு பாத்திரம் இல்லை வந்து நான்ஸ்டிக்கு ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்கும்.
ம்
அப்படி இருக்கும்போது ஏன் மக்கள் அதிகமாக இதை விரும்புகிறாங்க?
இது விரும்புகிறாங்கன்னா ஒரு சர்க்கரை ப்ரெஷர் இதில் வராது.
ஆ ஆ
இதில் சாப்பிட்டோம்னா வந்து நுர தும்பாது, புளிக்காது.
ஆ ஆ
ரெண்டு நாளைக்கு குழம்பு இருந்தால் கூட அது கெடாது, கெடாது.
கெடாது. ஆ
அப்படி இருக்கும். இந்த இதில் குழம்பு வச்சோம்னா குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இருக்கும்.
ஆஹா. டேஸ்டாகவும் இருக்கும்.
கெட்ட நீரில் இழுத்துக்கிட்டு நல்லதாகவே வச்சுருக்கோம்.
ஆ இந்த
இது அப்படி ஒரு கல். இது பாரம்பரியம்லாம் பூரா அந்த காலத்தில் இதில் தான் எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க.
ஆஹா.
நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் இருந்துக்கிறாங்க, இதில் சாப்பிட்ருக்குறாங்க, இதில் தான் சாப்பிட்டாங்க.
அந்த காலத்துல இது அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. ஆஹா.
அப்புறம் தான் பித்தாளைங்க ஈயம்லாம் வந்துச்சு ஆச்சுங்களா.
ஆமாம்.
இதில் தான் வந்து பாரம்பரியமாக சாப்பிட்றது.
ஆஹா.
இதில் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்லது.
ஆமாம், பருப்பு குழம்பு வச்சு தின்னு பாருங்க.
ஆஹா.
பருப்பு பருப்பு முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சா நெய் மாதிரி வாசம் அடிக்கும். இதில் வாசம் அடிக்கும் நல்லா.
ஆஹா. வாசமே வரும் நல்லா.
ஆமாம், அப்படி இருக்குதுல குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம கம்மன்னு. ஆஹா. டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆமாம், அதனால தான் வந்து ஜனங்க நிறைய இதை விரும்புகிறாங்க.
ஆமா, இப்போ அதிகமாக எங்கேயும் இது கிடைக்கிறது இல்லைண்ணா.
இது கிடைக்கிறதில்ல, செய்கிறவங்களாம் இல்லை கண்ணு.
ஆ.
சும்மா ஒரு பத்து பேர் தான் இருக்கிறோம் நாங்கள். இந்த மேய்ச்சல் லைனில் ஒரு பத்து பேர் இருக்கிறோம். இவ்வளோ தான் அடிக்கிறவங்கள யாரும் இல்லை. என்ன நான் வந்து இங்கே Salem மாவட்டத்தில் நான் ஒருத்தன் தான் வச்சேன், நான் அடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆஹா.
அதனால் பார்த்தீங்களா, இந்த பணியாரக்கல்லில் சுட்டிங்களா, இது வந்து நாங்களே சீசிங் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். நீங்களே சீசனும் பண்ணி தரீங்க.
நாங்கள் சீசிங் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ.
அவங்க கேஸில் வைக்கிற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இதில் பணியாரம் சுட்டா தீயாது கண்ணு. அப்புறம் வந்து அடுப்பு எ எரிஞ்சிக்கிட்டே இருந்தாலும் சரி, எரியலனாலும் சரி, ஒரே மாதிரியா பணியாரம் இருக்கும், ஒரே மாதிரியாவே இருக்கும்.
ஆ. ஒரே மாதிரியா இருக்கும். ஆ.
ஏன்னா நம்ம இரும்பில் சுடுறது வந்து ஒன்று எரியும், தீஞ்சு போயிடும், அப்புறம் வத வதன்னு இருக்கும் பணியாரம்.
ஆ. ஆமா. ஆஹா.
இது வந்து பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ.
இந்த கல்லில் சுட்டோம்னா பக்கத்தில் உள்ள வாசம் அடிக்கும் இந்த பணியாரம்.
சாஃப்டா இருக்கும். பணியாரமே.
பணியாரமே வாசம் அடிக்கும்.
ஆ.
இப்போ இந்த இந்தியாவில் சுடுறதெல்லாம் எங்கள் வாசமே வராது, எதுவுமே வராது.
ஆமா.
இந்த பணியாரம் இதில் சுட்டு பாருங்க, இதில் நல்லா இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் பணியாரம்.
நல்லா பஞ்சு மாதிரி வரும். ஆஹா.
புட்டைங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த இரும்பு எடுத்து சுட்டிங்கன்னா வத வத வதன்னு தான் இருக்கும்.
ஆமா, மொறு மொறுன்னு ஒரு மாதிரி இருக்கும். ஆ.
ஆமாம், அந்த கெட்ட நீர்லாம் இழுத்துவிட்டு நல்லதாக இதை கொடுக்கும். இது
ஓ, இந்த கல் எல்லாம் உறிஞ்சிக்கும்.
எல்லாமே உறிஞ்சிடாது, மீதியெல்லாம் ருசி மட்டும்தான் கொடுக்கும்.
ஆஹா. ஆ.
இந்த இதில் வர டேஸ்ட் வந்து அதில் வராது, அதில் இருக்காது.
ஆஹா. ஓகே.
நாங்கள்லாம் வந்து இதில் தான் பணியாரம் சுடுறது, குழம்பு, கறி குழம்பு, தோசை, இது தான் சுடுவோம்.
ஆ. சரிண்ணா, நீங்களே எல்லாம் கல்லெல்லாம் விற்கிறீங்க.
ஆமாம்
இப்போ வந்து ஒரு சிலர் வந்து சீசன் பண்ணியே தர சொல்லி கேட்பாங்க, ஒரு சிலர் தெரிஞ்சவங்க வந்து அவங்களே பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து எங்களுக்கு சீசனிங் பண்ண தெரியாது, நீங்க பண்ணி கொடுங்கன்னு சொன்னா அதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா காசு ஏதாவது சார்ஜ் பண்ணுவீங்களா, இல்லை ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ அதெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. குழி நூறுரூவா போட்டு விற்கிறேன்.
ஆ. ஆ.
அதே நாங்கள் சிசி பண்ணிக்கே நூறுரூவாய்க்கு கொடுத்துருவேன்.
ஓ, நீங்களே சீசனிங் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நாங்கள் செய்கிறதுனால நாங்கள் சிசிங் பண்ணி நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ.
சிசிங் பண்ணுற சார்ஜில் நான் வாங்கலை, இப்போ பண்ணி கொடுத்துருவேன்.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறீங்க. ஓகே, ஓகேண்ணா. அது எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு அப்புறம் காமிங்க, அதுவும் நம்ம மக்களுக்கு வந்து போட்டு காமிக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு.
சரி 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 சரி. இதில் வந்து என்னென்னா ஒரு வாரத்துக்குனாச்சும் எண்ணெய் தொடங்கி வைக்கணும்.
ஆ. ம்.
இப்போ வந்து ரீபண்ட் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தொடங்கி வைக்கணும்.
ஆமாம். ஆ.
விளக்கெண்ணெய் கூட அப்புறம் தொடங்கிக்கலாம்.
ஆ.
ரீபண்ட் ஆயில் தொடங்கி வச்சோம்னா சீக்கிரமாக கல் ஊறும், பின்னாடியெல்லாம் ஊறிக்கும்.
ஆ. ஆஹா.
ஊறிக்கிச்சுன்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ.
எண்ணெய் ஊறிச்சுன்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓ, இப்போ இந்த கல் வந்து சீசனுக்கு கரெக்டாக ஒரு டைம் பண்ணிட்டா இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் ஆகாது.
ஆ, அதுக்கு மேலே எந்த பிரச்சனையுமே இல்லை.
எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும்.
எத்தனை ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு கூட நீ எண்ணெய் தொடை பணியாரம் ஊற்றினீங்கன்னா வரும்.
ஆஹா.
ஆமாம், இப்போ நாங்களாம் ஒரு கழிச்சிட்டு வச்சுருக்கிறேன், ஐம்பது வருஷம் ஆகுது, அதில் தான் குழம்பு வச்சுட்டு இருக்கிறேன்.
ம். ம். ஐம்பது வருஷமாவே.
ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் பாட்டி கழிச்சிட்டி அது சீசிங் பண்ணுறது. அதை பாருங்கள், அதை எடுங்க, அப்படியே அடுப்பு எரியுது. இதில் வந்து எண்ணெய் தொடை ஊற வச்சு இதில் கஞ்சி நிறைய ஊற்றி அடுப்பில் வச்சிடணும்.
ஆ. ஆ. ஆ.
அடுப்பில் வச்சுட்டு அது கொதிக்கும், நல்லா கொதிக்கணும்.
ஆஹா. ஆ.
கொதிச்ச வாட்டி எடுத்து ஊற்றிட்டு மறுக்கா விளக்கெண்ணையும் மஞ்சத்தூளும் தொடங்கி வச்சுட்டிங்கன்னா என்னைக்கு வேணாலும் குழம்பு வச்சுக்கலாம்.
ஆ. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் எண்ணெய் ஊற்றி எல்லாம் ஊற வச்சு அதுக்கப்புறம் கஞ்சி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு.
அப்புறமேல தான் கஞ்சி ஊற்றி அது மேலே வைக்கணும்.
ஆ. இது அப்புறம் எத்தனை நாள் நான் இது ப்ராசஸ் பண்ணணும்?
இது ஒரே நாளைக்கு கஞ்சி கொதிச்சாவே போதும்.
ஆ.
எண்ணெய் மட்டும் தான் ஒரு அஞ்சாறு நாளைக்கு ஊறணும்.
அஞ்சு நாள் எண்ணெய் ஊறணும்.
ஒரு ஒரு அஞ்சு நாளைக்கு எண்ணெய் ஊறணும்.
இப்போ பணியார கல்லுலேயே வந்து வீட்டுக்கு வாங்குறவங்களும் இருக்காங்க, கடைக்கு கேட்குறவங்களும் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
இப்போ ரெண்டுக்கும் தனித்தனியாக பணியாரக்கல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ, தனித்தனியாக இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ வீட்
இப்போ கடைக்கு என்ன பாருங்க, இந்த கல் க பாருங்க, இருபது குழி.
இருபது குழி.
ஆமாம், இந்த இருபது குழி வந்து கடைங்களுக்கு கடைங்களுக்கு ஒரு இருபது குழி முப்பது குழி வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ இருபது முப்பது குழி வரைக்கும் செஞ்சுறீங்க.
முப்பது குழி வரைக்கும் செஞ்சு தருவோம்.
ஆ
அதுக்கு மேலே கல் கிடைக்காது.
ஆனால் இதுக்கே இருபது குழியே இப்போ எங்கேயும் அதிகமாக கிடைக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஆ, கிடைக்கிறது நான் நான் ஒருத்தன் தான் அப்படி போடுறேன்.
ஆ
கல்லுக்கு வந்து இருபது குழி முப்பது குழி தேடி கொண்டாந்து கல் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் ஆர்டர் கொடுத்தாங்களாக்கா அந்த மாதிரி செஞ்சு அனுப்பி விடுவோம்.
ஆஹா அது கேட்டால் ஆர்டர் நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க. ஆஹா ஓகேண்ணா. இப்போ வந்து இது கடைக்கு, வீட்டுக்கும் போது எத்தனை எத்தனை குழியில இருக்கு?
கடைக்கு. வீட்டுக்கு வந்து பத்து குழி இருக்குது, ஏழு குழி இருக்குது, பதினாலு குழி வரைக்கும் அங்கே வைக்கலாம் வீட்டுக்கு.
ஆ ஆ அதுவே அதிகம் வீட்டுக்கு. ஆ
ஆனால் பதினாலு குழிங்கிறது குழி சின்னதாக இருக்கும்.
ம்
வந்து பத்து குழிங்கிறது சின்னதாக தான் இருக்கும்.
ஆ என்கிட்ட இதெல்லாம் இருக்குங்க.
ஏழு குழி கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆனால் என்கிட்ட வந்து வேற ஒரு பாத்திரம் வேணும். ஆனால் அது எனக்கு எங்கேயும் கிடைக்கல. என்கிட்ட அதே மாதிரி ஃபோட்டோ இருக்கு. அந்த ஃபோட்டோ காமிச்சு எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னா செஞ்சு தருவீங்களா?
நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சாக்க அதே மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
எந்த பாத்திரமாவது நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க.
எந்த பாத்திரமும் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ
குக்கர் மாதிரி வேணுமா, இல்லை வந்து வடைச்சட்டி மாதிரி வேணுமா, இந்த மாதிரிலாம் எது மாதிரி அனுப்புகிறாங்களோ அது மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம் கல்லில்.
ஆ ஆ ஓ, இப்போ உங்களுக்கு ஃபோட்டோ மட்டும் அது மாதிரி எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லி அனுப்பிச்சு கொடுத்தா நீங்களே செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆ, வேணும்னு அனுப்பி விட்டா எங்கள் செல்லுக்கு அனுப்பி விட்டாக்கா நாங்கள் அதே மாதிரி தயார் பண்ணி அனுப்பி விட்ருவோம்.
பரவாயில்லைண்ணா.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து சைஸ் வரை நம்மகிட்ட எப்படின்னா?
சைஸு அவங்க கேட்குற முறை தான். எத்தனை லிட்டர் வேணும்னா அத்தனை லிட்டர் போடுவோம்.
ஆஹா இப்போ லிட்ரு கணக்கு.
ஏன்னா ஆமாம், சொந்தமாக கல் கொண்டாந்து போடுறோம்ல, கல் வாங்கிட்டு வந்து தான் போடுறோம்.
ஆமா. ஆ
வந்து அவங்க என்ன சைஸ் சொல்கிறாங்களோ அதை அளந்து ஒன்றரை லிட்டர் வேணுமா, இல்லை ஒரு லிட்டர் தான் வேணும், எனக்கு வந்து கடாய் மாதிரி வேணும், வடைச்சட்டி மாதிரி வேணும் காய் வறுக்கிறதுக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ம்
அதெல்லாம் வந்து ஒரு லிட்டருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதை போடுவோம்.
ஆஹா
ஏன்னா அவங்க ஆர்டர் கொடுத்தாங்களா அது மாதிரி அடிப்போம், அடித்து செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ ஓ, இப்போ ஒருத்தர் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே நீங்க வந்து அவங்களுக்காக தயார் பண்றீங்க.
அவங்களுக்காகவே தயார் பண்ணுவோம். ஆமாம், நாங்கள் வாங்கிட்டு வந்து விற்கிற பொருள் கிடையாது இது.
ஆஹா
அவங்க ஆனால் வந்து இந்த மாதிரி வேணுங்க, ஒரு நாலு லிட்டர் வேணும், நாங்கள் ஒரு கிலோ சமைக்கணும், ஒரு கிலோ கறி சமைக்கணும்னா நாலு லிட்டர் வேணும்.
ஆ ம் ஓகே.
ஏன்னா ஒரு கிலோ வந்து க கறி போட்டுக்கிறோம், மூணு லிட்டர் தண்ணி ஊற்றணும்.
ஆ
ஆ, சாந்து ஆட்டி ஊட்டுற ஊற்றுறோம்ல, அது வேவும்.
ஆமா.
ஒரு லிட்டரு குறைஞ்சதுன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி இருக்கும், நாலு பேர் சாப்பிட்லாம்.
ஆ
அப்புறம் மீதி இருந்தால் காலையில் பூசாது, புளிக்காது, எதுவும் பண்ணாது.
ஆஹா
அப்போ வெந்த மாதிரியே தான் இருக்குது அந்த குழம்பு மணக்கும்.
ஆ
பாத்திரத்தில் வைக்கிறது, குக்கரில் வைக்கிறதெல்லாம் பூரா நுர கட்டிக்குது.
ம்
அந்த வடைச்சட்டியில் பூரா நுர கட்டிக்கிட்டு புளிக்குது, புளிப்பு வாசம் வருது.
ஆ ஆ ஆ
அது மாதிரிலாம் இதில் வராது, கல்ச்சட்டிலாம் வராது.
இது பேர் என்னதுன்னா?
இது தயிர் சாடி.
தயிர் ஜாடி.
சரி சரி,
அப்ப தயிர் ஜாடின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்றாங்க. இது தயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஜாடியா இல்லை எப்படி?
தயிருக்கு அந்த காலத்தில் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ
இது மாதிரி மூடியெல்லாம் கிடையாது.
ஆ
அந்த மாதிரி கல்ச்சட்டி சின்ன சின்னதாக செஞ்சு அதில் தயிர் ஊற்றி வச்சு இது பார்த்துக்கிறாங்கெல்லாம்.
ஆ ஆ
அது என்னடான்னா தயிர் புளிக்கல ஒன்றும் இல்லை.
ஆ
அப்போ அதையே பிடிச்சிக்கிட்டாங்க.
நம்மளுக்கு கூட தெரியாது என்னடா அப்படின்ட்டு கூட.
ம்.
அப்புறம் தயிர் ஊற்றி வச்சு பார்த்தா மூணு நாள் கழிச்சு எடுத்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது.
தயிரே புளிக்கல.
ஆஹா, தயிர் புளிக்கவே இல்லையே.
ஆ, ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி. ஆ
அதே பாத்திரத்தில் வச்சா வெடிஞ்சு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு அப்படியே குப்புன்னு வாசம் அடிக்குது.
ஆ
தயிர் சாப்பிட முடியல, அந்த மாதிரி ஆயிடுது.
ஆமாம் ஆமாம், நொதிச்சு போயிடும்.
ஆமாம், புளிச்ச தயிர் ஒவ்வொருத்தரும் சாப்பிட மாட்டாங்க.
ஆ ஆமாம்
ஒவ்வொருத்தரும் கம்மஞ்சோத்துக்கு ஊற்றி கூட கரைச்சி குடிச்சிடுறாங்க. அதை இருந்தாலும் இந்த ஆஃபீஸ் போகிறவங்க பிடிக்கிறவங்களுக்குலாம் பிடிச்சதுலாம் எடுத்து வச்சிருவாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், நல்லா இருக்காது.
ஆமாம், இதை எடுத்து கிட்ட வச்சிட்டோம்னா அவர் அரை லிட்டரு துவைய வச்சிட்டோம்னா கால் லிட்டரு ஊற்றி சாப்பிடுவார். கும்பு கும்பு கும்புன்னு மணக்கும்.
இப்போ நம்ம மூணு நாள் இதுலேயே வச்சு சாப்பிட்டாலுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல, வெளியே வச்சாலே போதும்.
இதை மறுபடியும் அரைவாசி ஊற்றிக்கிட்டு வச்சுட்டாரா கூட மறுபடியும் அதை வந்து நாளைக்கு மத்தியானத்துக்கு எடுத்தால் கூட ஒன்றாகாது, அப்படியே இருக்கும்.
ஆ அப்படியே இருக்கும். சரிண்ணா, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற பொருளுக்கும் அதோட ரேட்டெல்லாம் நம்ம பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாங்கண்ணே.
ஆ, இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாண்ணா.
என்ன ஏழு குழி வந்து ஒரு குழி நூறுரூவா, நூறுரூபா.
ஒரு குழி நூறுரூபா. ஆ
அப்புறம் வந்து பார்சலுக்கு வந்து தனியாக இரநூறுவா வாங்குகிறோம். ஒரு கல் இப்போ ரெண்டு கிலோ வருதா இரநூறுவா கேட்பாங்க.
ஆ ஆ ம்
ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபா கேட்குறாங்க, அறுபது ரூபா கேட்குறாங்க. அதனால இரநூறுவா போட்டுறது.
ஆ
ஏழு குழி பணியாரக்கில் வந்து எழுநூறுவா, ஒரு இரநூறுவா வந்து சார்ஜு பார்சல் வைக்கிறது தொள்ளாயிரம் ரூபா வருது இந்த கல் அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேரும்போது.
ஆ சார்ஜு பார்சல். ஆ ஆ
இதே மாதிரி இந்த கல் சட்டி வந்து இது பார்த்தீங்களா ரெண்டு நானூறு இருக்குது.
ஆ ரெண்டு நானூறு.
ரெண்டு நானூறு, ரெண்டு லிட்டர் கணக்கு வச்சுக்காங்க.
ஆ ரெண்டு லிட்ரு.
ஒரு லிட்டரு ஆறுநூறுவாய்க்கு நாங்கள் தரோம்.
ஆ
நாங்கள் கல் சொந்தமாக அடித்து தரோம்.
ம்
ரெண்டு லிட்டரு வந்து ஆயிரத்தி இரநூறுவா, அனுப்புறதுக்கு இரநூறுவா, ஆயிரத்தி இரநூறு ஒரு இரநூறு ஆயிரத்தி நானூறுரூவா வருது.
ஆயிரத்தி இரநூறு. ஆ ஆயிரத்தி நானூறு.
தோசைக்கல் வந்து ஏழ்நூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
கல் ஏழ்நூறுபா.
ஆ செஞ்சு சீசிங் பண்ணி சுடுற மாதிரி அப்படியே.
ம் இல்லை சைஸ் வரையா இருக்குதாண்ணா? இல்லை ஆ
சைஸ் பெருசு இருக்குது. பெருசு வந்து பதினோரு இன்ச்சு கேட்குறாங்க, இது பத்து இன்ச்சு.
ஆ ஆ
பதினோரு இன்ச்சு வரும்போதில் ஒரு நூறுரூவா சேர்த்தி வரும்.
நூறுரூவா தான் முன்ன பின்ன.
நூறுரூவா தான் சேர்த்தி வரும்.
ஆ
பதினோரு இன்ச்சு பத்து இன்ச்சு எழுநூறு, அதே பதினோரு இன்ச்சு எட்நூறுரூவா வருது.
ம் எட்நூறுரூவா.
ஆ அனுப்புறதுக்கு வந்து இரநூறுவா, ஆயிரம் ரூபா வரும் இந்த கல், தோசை கல்.
டெலிவரி சார்ஜு இரநூறுவா. ஓகே. ஆ
இது வந்து எத்தனாயிரம் வருஷம் சுட்டினாலும் தேயாது, ஓட்டை உழுவாது, தேயாது தோசை.
ம்
இது ஒரு மூணு லிட்டர் பிடிக்குங்கண்ணே, பிடிக்கும்.
மூணு லிட்ரு கடாய். ஆ
இது வந்து குடும்பத்துக்கு கறி வறுக்கலாம், கறி வறுக்கலாம். அது இல்லாத வந்து காய் வேவிச்சுக்கலாம்.
ம்
அப்புறம் வந்து இந்த கருவாட்டு குழம்பெல்லாம் அதில் வச்சுக்கலாம்.
ஆ
கத்திரிக்காய் கருவாடு போட்டுக்கலாம். அப்புறம் இந்த அவரைக்கொட்டை குழம்புலாம் வைப்பாங்க. கத்திரிக்காய் அவரைக்கொட்டையெல்லாம் போட்டு இதில் வச்சா ருசியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ
அந்த காலத்துலலாம் இதில் வச்சுருக்குறாங்க.
ஆ
அவரைக்கொட்டையை வந்து ஊற வச்சு வேவிச்சு அதுக்கெல்லாம் சாந்து ஆட்டி ஊற்றி வச்சாங்களாக்கா அவரைக்கொட்டை குழம்புலாம் சூப்பராக இருக்கும்.
இப்போ இதோட ரேட்டுனா
இதோட ரேட்டு அறநூறுவா தான், லிட்ரு அறநூறுவா தான்.
ஒரு லிட்டருக்கு அறநூறுவா கணக்கு. ஆ
சார்ஜ் மூணு லிட்டராக ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது.
ஆ இரநூறுவா டெலிவரி சார்ஜு.
அது ஒரு இரநூறுவா சார்ஜில் வரும். இது ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா வருங்கண்ணா இவ்வளோ பெருசு வாங்கினா.
ஆஹா ஆ
அதுலேயே ஒரு லிட்டரு இருக்குது.
அதுலேயும் மீன் வறுத்துக்கலாம், கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம், காய் வணைக்கலாம். ஒரு லிட்டர் இருக்குது, ஒன்றரை லிட்டர் இருக்குது.
ஆ.
அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆஹா. வேணுங்கிற சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
பண்ணாங்களாக்க நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரியே நம்ம பின்னாடி கல் போட்டிருக்கிறோம்ல, அதை வச்சு அளந்து செஞ்சு விடுவோம்.
ஆ. ஆமாம். ஓகேண்ணா, இப்போ சிலைலாம் செய்கிறீங்க, அதோட ரேட்டுனா?
ஆமாங்கண்ணா. அதோட ரேட்டு இஞ்சி கணக்கு தாங்கண்ணே.
இன்ச்சு கணக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
இஞ்சி நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ.
ஐம்பது ரூபா. அஞ்சு இஞ்சி எழுநூற்றம்பது ரூபா.
அஞ்சு இன்ச்சு எழுநூற்றம்பது ரூபா.
அஞ்சு இஞ்சி செஞ்சோம்னா எழுநூற்றம்பது ரூபா.
இப்போ வந்து ஆ.
இந்த பிள்ளையார் வந்து அஞ்சு இஞ்சி எழுநூற்றம்பது ரூபா வருது.
ஓ.
இப்போ மாமல்லபுரம் வந்து பெரிய பெரிய இடத்துக்கு போனீங்களா, இதை எங்ககிட்ட வாங்கி கண்ணாடியில் வச்சா இது எழுநூற்றம்பது ரூபா தான் ஆகுது.
ஆ. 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 ஆ.
ஆனால் அவங்க ரெண்டாயிரம் ரூபாங்கிறான்.
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னால் வாங்கிட்டும் போகிறாங்க.
ஆ.
ரெண்டாயிரம் பூஜை ரூமுக்கு வேணுமே, என்ன பண்ணுறது பிள்ளையார் அப்படிங்கிறது வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ.
அம்பாயெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா, பூஜை ரூமில் இல்லாத பிள்ளையாரே இல்லை.
ஆ. ஆ.
எல்லாம் அடிக்கிற பிள்ளையார் பூரா அங்கே தான் போகுது, டெல்லிக்கு தான் போகுது.
ஆ.
அங்கே ஒரு சந்தை கூடுது.
ஆ.
அந்த அதுக்கு பத்தில் இந்த பிள்ளையார் அரண்ய தீபாவளியில் போவாத அக்குறும்புக்கு போகிறான் பார்த்தியா, அஷ்டகுல பருவங்கள் போல் புஜங்கள் மின்ன அணிந்தனும் மகுடமதி கிரி போல் வாங்க, துஷ்டர்களை அதமுடுக்கும் உத்தரமணி மார்பில் தாங்கி ஈரேல் லோகம் வந்து நடுநடுங்கி வாரான் மயில் ராவண தேரன்.
ஆ. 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 ஆ.
அவர் நம்ம கொஞ்சம் பிரச்சனை பண்ணி தான் இலங்கையை அழிஞ்சிச்சு.
ராவண.
ஆமாம், தர்மம் செய், உழைச்சி சம்பாதி, அந்த மாதிரி வாழ்ந்தா இன்னும் நம்ம நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் இருக்கலாம்.
ஆ. ம். மற்ற இடத்தோட நம்ம கிட்ட வந்து எப்படி ரேட்டு கம்மியாக தானே இருக்கும்?
எனக்கு நூறுரூவா தான் கம்மியாக, அவங்க நூற்றம்பது ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க, இரநூறு கூட அடித்தள்ளிடுறாங்க.
ஆ. ஆஹா. இப்போ வந்து நீங்க மற்ற கடைங்களுக்கு கொடுக்குற ரேட்டு தான் நீங்களே கொடுக்குறீங்க?
கடைக்கு கொடுக்குற ரேட்டு மக்களுக்கு.
அப்படியே கொடுக்குறீங்க. ஆ.
பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அம்மா எங்கம்மா வாங்கின இந்த கல், எங்கம்மா வாங்கின அப்படின்னு கேட்கணும்.
ஆ. ஆமா.
பெரியவங்க இருக்கிறாங்க பார்த்தியா, ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அம்மா இருக்கிறாங்க பார்த்தியா, அந்த அம்மாளுங்களுக்கெல்லாம் வந்து இந்த பணியாரம் தான் அவங்களுக்கு விரும்புவாங்க.
அவங்களுக்கு தெரியும். ஆ. ஆ. கஸ்டமருக்கு வந்து நம்ம கல்லெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். நீங்க முறையா பண்ணிட்டு அது நாமளே கல்லில் வச்சு செக் பண்ணி தான் அனுப்புறோமா?
நாம் இங்கேயே செக் பண்ணி தான் அனுப்புகிறோம்.
ஆ.
பணியாரம் எந்திரிக்குதா இல்லை பிடிச்சிக்கிட்டு வருதா, அங்கே பிடிச்சிக்கிட்டு வந்து கரண்டி போட்டு நோண்டிக்கிட்டு இருந்தால் நம்மளை வந்து என்னப்பா கல் கொடுத்தான் அந்தால அப்படின்னு அவங்களாம் நினைப்பாங்க மனசில்.
ஆ. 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 ம்.
நாம் வந்து கிட்டே இருந்து டெஸ்ட் பண்ணுறேன். எங்கள் வீட்லேயும் நானும் டெஸ்ட் பண்ணி தான் அனுப்புகிறோம்.
டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் அனுப்புறீங்க. ஆஹா.
அந்த கல்லை அடுப்பில் வச்சு பணியாரம் வருதா இல்லையாங்கிறத பார்த்துட்டு, அடியில் ஏதாவது வெடிக்குதான்னு பார்த்துட்டு, அப்புறமேலு நல்லா கொதிக்கணும்.
ஆ. ம்.
கஞ்சி கஞ்சி கொதிக்கணும். கொதிச்ச வாட்டி தான் அந்த கல்லே கொடுப்போம்.
ஆஹா.
இந்த சேசிங் பண்ணாத கூடனா கூட நான் கல் யாருக்கும் தரமாட்டோம் தரமாட்டோம்.
தரமாட்டீங்க. சரிண்ணா, இப்போ வந்து நம்ம கல்லெல்லாம் எப்படி செய்யறோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கலாமா? நீங்க எப்படி செய்றீங்க?
பார்க்கலாங்கண்ணே.
ஆஹா.
நான் செய்கிற இடத்துக்கு கூட்டி போகிறேன் பாருங்க.
ஆ, ஓகேண்ணா.
நானே உட்காந்து தயார் பண்ணுறேன் அந்த கல்லெல்லாம்.
ஆ.
கல் நானே அடித்து எடுத்து அந்த இங்கே போட்டு, இங்கே தோசை கல், பணியார கல், கல்ச்சட்டி எல்லாமே நானே தயார் பண்ணுறேன்.
ம். ம்.
ஏன்னா கல் வந்து நான் பார்ப்பேன், இது என்ன கல், நல்ல கல்லா இல்லை வெடிச்சு போயிருமா இல்லை ஊறி போயிருமாங்கிறத நானே பார்ப்பேன்.
ம். உங்க கல் அதை எடுத்து கையில வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சுக்குவோம். நம்மளுக்கு அங்கே அடிக்கிற இடத்துலயே நாங்கள் அந்த மாதிரி கல் தான் எடுத்தாருவோம்.
ஆ. ஆ. இப்போ இப்படிதான் கல்லெல்லாம் செதுக்குவீங்க?
கல்லெல்லாம் இப்படி தான் செதுக்கணுங்க. இந்த கல் எடுத்தாந்து இப்படி தரமான கல்லாக, புறம் இல்லாத நைஸாக இருக்கிற கல் தான் பார்த்து அடிக்கணும்.
ஆ. ம். ஆ.
இது இப்போ என்ன கல்லுனா இது என்ன இதில் செய்ய போறீங்க?
இது கல்ச்சட்டி செய்கிறேன், கல்ச்சட்டி செய்கிறேன், தயார் பண்ணுறேன்.
கல் சட்டி. ஆ, இப்போ இதில் வந்து எத்தனை இன்ச்சு?
இது இது ரெண்டு லிட்டர் பிடிக்கும்.
ரெண்டு லிட்ரு.
ஆமாம்.
ஆ, இதில் எப்படி பார்க்கும்போது எப்படி செய்ய முடியும்னு எனக்கு தெரில.
அப்படியா?
ஆ, ஆனால்
இதெல்லாம் க கல் அடிக்கிறது தான்.
உருவம் கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
ஆ, அது நேக்கு தெரியணும். கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆனால் அவ்வளோதான், சைஸ் போயிடும்.
ஏக்கம் அடிக்கணும். ஆ போயிடும். அப்புறம் இப்படி இருக்குதுங்களா?
ஆ
இந்த மாதிரி சதுரிச்சிக்கிட்டே வரணும்.
ஆ, இப்போ உள்ளெல்லாம் எப்படி அது உள்ள?
அதான் உள்ளே உளி உளியிலே தான் அடிக்கிறது. உள்ளேயும் எல்லாம் உளியே தான், எல்லாம் உளி தான்.
ஆ, உடையாம கரெக்டா. ஆ, பரவாயில்லையா?
இதா இப்படியே சதுரம் பண்ணிக்கிட்டு வரணும்.
ஆ
இது வந்து ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு இப்படி ஆகும்.
ஆ
பெரிய கல்லாக்கிறதெல்லாம் ரெண்டு லிட்ரு நாலு லிட்ரு போடுவோம்.
ஆஹா. இப்போ நீங்கள் அடிக்கிறது வந்து மரக்கட்டையா?
இது இது வந்து கொட்டாப்புளி.
ஆ
அப்புறம் கையில் செதுக்குவோம்.
ஆ,
கையிலே பிடிச்சி செதுக்கிட்டு வரணும். இப்படி
ஓ, அதான் அந்த ஷேப்பு தரது.
சேப்பு நைஸ் வரும். அப்புறம் அரம்போட்டு ஆவி க்ளீன் பண்ணி கொடுப்போம்.
ஆ,
இது விளக்கம் தயார் பண்ணுறோம்.
இப்போ விளக்கும் செய்கிறீங்க கல்லுலையே.
விளக்கு செய்வோம், கல்லுலேயே விளக்கு.
ஆ, இது வந்து எண்ணெய் ஊற்றுனாலும் உரியாது, எண்ணெய் அப்படியே நின்று எரியும்.
எண்ணெய் அப்படியே இருக்குது. எண்ணெய் ஊற்றினோம்னா அப்படியே தான் இருக்கும்.
ம், மண் விளக்குன்னா பாதி எண்ணெய் அதே உறிஞ்சிக்கும்.
பாதியே குடிச்சிக்கிட்டு கீழே வேறு எண்ணெய் வடியும்.
ஆமாம்.
இது கீழே வடியாது, ஒன்றும் ஆகாது.
ஆ,
அப்படியே வச்சிட்டோம்னா மேலே அப்படியே இருக்கும்.
இப்போ பூஜைக்கெல்லாம் இப்போ அதை கேட் ஆஹா, அதுவும் கேட்டால் நீங்கள் செஞ்சு தருவீங்க.
பூஜைக்கெல்லாம் இந்த மாதிரி விளக்கு தான் வைப்பாங்க. அது செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓ, பரவாயில்லையே.
கால் லிட்டரு எண்ணெய் பிடிக்கிற மாதிரி, இரநூறு மில்லி பிடிக்கிற மாதிரி, அவங்களுக்கு வெடி வெடி எரியணுமா, அதில் பொழுதுன்னு எரியணுமா, அந்த மாதிரி தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஆ ஆ ஆ, இதெல்லாம் நீங்களே தான் செய்கிறீங்க.
அதெல்லாம் கல் தான் இந்த கல்.
ஆ, அதெல்லாம் பாதியெல்லாம் செஞ்சு வச்சுருப்பீங்க போல்.
ஆமாம், செஞ்சு வச்சு எல்லாம் கல்லை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தயார் பண்ணுறோம் வேண்டியதான்.
ஆ, ஒரு கல் இப்போ வந்து செய்யறதுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஆயிரும். ஒரு கல் சட்டி ஒரு லிட்டர் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும்.
ஆஹா. ம்,
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட ஆகி போயிடும்.
பார்த்து பொறுமையாக பண்ணணும்.
ஒரு ரெண்டு மணி நேரம் போடுங்க, ரெண்டு மணி நேரத்தில் செஞ்சிடலாம்.
ஆ, செஞ்சா முடிச்சிடலாம்.
ஆமாம், அது போய் கல் எடுத்து தரணும், அதுக்கு தனியாக ரேட்டு வருது.
ஆ, சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம்,
நம்ம கடை வந்து எங்கண்ணா இருக்கு?
நாமக்கல் மாவட்டம் இது.
ஆ, நாமக்கல் மாவட்டம். ஆ,
ஆமாம் கண்ணு, இப்போ வெண்ணந்தூர்னு ஒரு ஊர் பக்கமாக இருக்குது.
வெண்ணந்தூர். ஆ,
வெண்ணந்தூர், ஆ வெண்ணந்தூர்லேருந்து பக்கத்தில் வந்தால் நாச்சிப்பட்டி.
நாச்சிப்பட்டி
ஆ ஆட்டியாம்பட்டியிலேருந்து வெண்ணந்தூர் போகிற வழியில் இருக்குது. ரோட்டு மேலேயே கடை இருக்குது, கடை இருக்குது.
பஸ் ஸ்டாப் முன்னாடியே நம்ம கடை இருக்குது, ரோட்டு மேலே இருக்குது.
நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன், முன்னாலே நிற்பேன்.
ஆஹா, ஓகே ஓகேண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணும்னா நீங்கள் இங்கே வரலாம்,
ஆ, இப்போ வந்து பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க நேரில் வந்து வாங்கிப்பாங்க.
நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ வந்து இல்லை வெளியூரில் இருக்கேன், இல்லை நான் வந்து வேற ஸ்டேட்டில் கூட இருக்கேன், இல்லை நார்த் இந்தியா அந்த மாதிரி இருக்கேன், என்னால் வர முடியாது, பெங்களூர் கர்நாடகா அந்த மாதிரி இடத்துல இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து இப்போ டேரெக்டாக ஃபோனில் ஆர்டர் கொடுத்தாலே நம்ம அனுப்பிச்சிடலாமா?
ஆ ஃபோனில் ஆர்டர் கொடுத்தாங்களா நாங்கள் வந்து போட்டாவில் போட்டு காட்டிவிட்டு நாங்கள் சீசிங் பண்ணி நாங்கள் வந்து பார்சல் வச்சு விட்ருவோம்.
ஆ ஆ ஆ
உடையாத அளவுக்கு போய் சேர்ந்துடும். இப்போ பம்பாய் வரைக்கும் போகுது, டெல்லி வரைக்குமே போகுது.
ஆஹா, எல்லா இடத்துக்கும் அனுப்புறீங்க.
இப்போ அனுப்புகிறோம்.
ஆஹா.
சிங்கப்பூர் மலேசியா வரைக்கும் கூட அனுப்புகிறேன்.
ஆ, எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் இருக்குது.
ஆமாம், போயிட்டு தான் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நேரில் வர முடிஞ்சவங்க நேரில் பார்த்து வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து கடைக்கு வந்தால் என்னென்ன பொருள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ஆ.
ரேட்டு குறையும்.
ம். இப்போ நீங்கள் வந்து அனுப்பிச்சா எல்லாமே பார்த்தீங்கன்னா சீசன் ரெடியாக போனோன்னு சமைக்கிற அளவுக்கு.
சேசிங் பண்ணி தான் தருவோம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் ஆகும்.
ஆ.
ஒரு நாலஞ்சு நாள் கூட டைம் ஆகும். நாங்கள் செஞ்சு தரோம்.
ம்.
ஆர்டர் வாங்கி செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ. இப்போ ஒருத்தர் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னே நீங்கள் வந்து செஞ்சு அனுப்புறீங்க.
அவங்களுக்கு செஞ்சு அனுப்பி விட்டு தான் அடுத்தவங்களுக்கு.
இப்போ யார் கால் பண்ணால் உங்களுக்கு முன்னுரிமை.
யார் கால் பண்ணி அமௌ அமௌண்ட்டு போடுறாங்களோ அவங்க இதை ஒரு நாலு பொருள் அஞ்சு பொருள் கேட்குறாங்களா, ஒரு ரெண்டு நாளில் ரெடி பண்ணிடுவோம்.
ஆ. ஆ.
ரெடி பண்ணி சிசிங் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும்.
ஆ.
பணியார கல் இருக்க மாதிரி தான் செய்யணும்.
ஓ, இதுதான் பணியார கல்.
பணியார கல் இந்த மாதிரி கல் கடுசாக இருக்கணும்.
ஆனால்
அப்படி கல்
ஆனால் இந்த கல்லை வந்து நார்மலாக எடுத்து பார்க்கும்போது இதில் செய்ய முடியுமானே ஒரு அதிசயமாக தான் இருக்கும்.
அது அதிசயமாக இருக்கும்.
ஆ.
செஞ்ச வாட்டி பார்த்தா நல்லா இருக்கும் அழகா.
அந்த கல்லா இந்த கல்லுங்கிற மாதிரி இருக்கும்.
ஐயா எதனால இந்த கல்லையே அந்த செஞ்சேன்னு நினைக்கும்.
ஆ.
அந்த மாதிரி ஆயிரும் இந்த கல்.
ஆஹா. அதான் அது எப்படி இதில் அந்த ஷேப்பே இல்லை, எப்படி அந்த ஷேப் கொடுக்குறீங்க?
அது சேப்பு வருது பாருங்க, அப்படியே அப்படியே செதுக்க செதுக்க, ஆ செதுக்க செதுக்க அப்படியே வரும்.
ஆ. அடிக்கடிக்கு தான் வருது எல்லாம் சமமா. சூப்பர் சூப்பர்ண்ணா. ம் ம்.
இதுதான் இந்த மாதிரி தான் பணியாரங்கள் தயார் பண்ணணும்.
ஆஹா.
இந்த மாதிரி கல் இருக்கணும், நல்ல கல்லா.
ஆ.
எந்த கல் வேணாலும் போட முடியாது.
கல்லெல்லாம் தெரிக்குதே.
ஆ பார்த்தீங்களா, இந்த மாதிரி கல் இருக்கணும்.
ஆ. இது எத்தனை குழி கல்லுண்ணா?
ஏழு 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 புள்ளி.
ஏழு குழி. ஆ ஆ. அதான் அடிக்கடிக்கு தான் ஷேப்பாக வருது.
ஆமாம்,
ஓ, கீழே இருக்கிற கல்லு தான் இப்போ இப்படி இருக்குது.
இந்த இந்த கல் தான் வந்து இது
ஆ. சூப்பர்ண்ணா.
படைப்பு அப்படி இருக்கும்.
படைப்பு. ஆ, அதான் அந்த கை அந்த நேர்த்தி பக்குவம்.
ஆமாம், கொஞ்சம் மாதிரி போயிட்டா கூட கல் அப்புறம் ஆகாது போயிடும்.
இந்த அளவுக்கு இவ்வளோ வேலை இருக்குது இதில்.
வேலை இருக்குது கண்ணு.
எல்லாம் ரேட் அதிகமான்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இதில் வந்து வேலை இருக்குது.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு வேலை இருக்குது, வேலை இருக்குது. இந்த கல் வந்து இந்த கல் சட்டி இப்படி இருக்கிற கல் வந்து எண்ணெய் தொடர்னா கருப்பாயிரும்.
ஆ. இந்த கல் சட்டி. ஆ. ஆ. இப்போ நீங்கள் தான் வந்து செஞ்சு எல்லா கடைங்களும் அனுப்பிச்சுட்ருக்கீங்க.
கடைக்கெல்லாம் நாங்கள் தான் ஒரு அஞ்சாறு பத்து கடைக்கு போடுறோம்.
ஆ. ஆமாம்.
அது இப்போ வந்து எங்கள் பிள்ளைங்களாம் அந்த வேலை செய்யறதில்ல.
ஆ.
அதெல்லாம் என்னோட அந்த வேலையெல்லாம் முடியும்.
ஆமாம், இதுக்கப்புறம் செய்யறதுக்கு கிடைக்காது, மிஷினில் செய்கிறது மட்டும்தான்.
மறுபடியும் யாரும் தயார் பண்ணுறவங்க யாரும் வரமாட்டாங்க. ஆமாம், மிஷினில் செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க.
ஆ. ஆனால் இப்போ நமக்கு வந்து ஆர்டர் கொடுக்கணும்னா அதுக்கு வந்து எப்படிண்ணா நம்மளை காண்டாக்ட் பண்ணுறது?
கான்ட்ராக்டர் வந்து நாங்கள் இருக்கிறது நாச்சிப்பட்டி, ஆர்டிஎம்டி பக்கத்தில் நாச்சிப்பட்டின்னு கேட்டால் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
வெண்ணந்தூர் போகிற வழி.
ஆ.
என் ஃபோன் நம்பரு போட்டுக்காங்க. என் பேர் ராமலிங்கம்.
ஆ, சொல்லுங்க. ஆ.
மாவு கல் பணியார கல் தயார் பண்ணுறாங்கன்னு கேட்டாவே சொல்லுவாங்க.
ஆ.
ஆர்டிஎம்டியில் வந்து கேட்டால் கூட என் நம்பர் போட்டுக்காங்க.
ஆ. ஆ, சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு பதினாலு பதினொன்று ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு ராமலிங்கன்னு வரும்.
ஆ. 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 இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நீங்களே வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிடுவீங்க.
ஆ ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுவோம், அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆ. ஓகே ஓகேண்ணா.
ஆ எல்லா வீடியோவும் அனுப்பி விடுவோம்.
ஆ, இப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணாலே போதும்.
போதும் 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 போதும்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம கடைக்கு லீவ் ஏதாவது இருக்குதாண்ணா?
லீவெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
லீவில் இதில் என்னைக்கு ஃபோன் பண்ணாலுமே நம்ம வந்து ஆ.
நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வரலாம் வரலாம்.
ஆனால் இப்போ நம்ம வந்து வீடுங்களுக்கும் கடைங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் இதே ஒரு பிஸ்னஸாக நான் எடுத்து பண்ணுறேன், உங்ககிட்ட நான் வந்து நிறைய பொருள் வாங்கி நான் தனியாக ஒரு கடை வச்சுக்கிறேன், எங்கள் ஏரியாவில் இல்லை அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவங்களுக்கும் நீங்கள் எல்லாம் கொடுக்குறீங்களா?
நாங்கள் தருவோம், தந்துடுவோம்.
ஓ, ஓகே.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கிறாங்க, ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா ஒரு ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம்.
ஆ. ஆ. ரேட்டு அவங்களுக்கு வந்து குறைச்சி அவங்களுக்கு மார்ஜின் வச்சு கடைக்காரங்கனால.
குறைச்சி கொடுப்போம் கடைக்காரங்களுக்கு. கடைக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கு பணியாரக்கல், கல்ச்சட்டி தயிர் ஜாடியெல்லாம் நாங்கள் செய்கிறோம்ல, அதனால நாங்கள் எங்களுக்கு வந்து குறைச்சி கொடுப்போம்.
ஆஹா. ஆ. ஆஹா. குறைச்சே தரீங்க.
ஆ, வீட்டுக்கு நேராக வரணும்.
ஆ, இங்கே வந்து அவங்க பார்த்து அவங்க வேணுங்கிற மாதிரி.
ஆ, எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாங்களா, எனக்கு இது அதெல்லாம் வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டு போனாங்களா, நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ, ஒரு பத்தஞ்சு குறைச்சே தருவீங்க அவங்களுக்கு.
ஆ, குறைச்சி கொடுப்போம். அவங்களுக்கும் பத்து ரூபா வேணும்ல, நாங்கள் அதே ரேட்டாக பண்ண மாட்டோம், கொஞ்சம் குறைச்சி தருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேண்ணா. அப்போ நம்ம வந்து ஆமாம், அவங்க அதிகமாக ஆர்டர் கொடுக்குறாங்க.
அவங்க மொத்த வியாபாரம் எடுத்துகிட்டு போவாங்க. ஆமாம், அதனால அவங்களுக்கும் தரோம்.
ஆ ஓகே. இப்போ நம்ம வந்து கடைங்களுக்கும் கொடுக்குறோம், தனியாக கடை விற்கிறவங்களுக்கும் கொடுக்குறோம்.
ஆ, தனியாருக்கும் கொடுக்குறோம், வீட்டுங்களுக்கும் தரோம்.
ஆ, வீட்டுங்களுக்கும் தரோம்.
வந்து நாங்கள் பார்சலும் பண்ணி அனுப்புகிறோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
ஆ, வெளியூருக்காரங்களுக்கும் அனுப்புறீங்க. ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ரொம்ப நல்லா பேசுனீங்கண்ணா.
ம், ஆமாங்க கண்ணு, ரொம்ப thanks.
நன்றிண்ணா. நன்றிண்ணா, நன்றி.